அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் வந்து ஈஸ்வரி. இப்ப நான் வந்து இருக்கிற ஏரியா வந்து தேனாம்பேட் அரி அண்ணா அறிவாலயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ணா அறிவாலயத்துல பக்கத்துல வந்து திருவிக்க குடியிருப்பு இருக்குது. அந்த திருவிக்க குடியிருப்புல யூ பிளாக்ல அங்கதான் இருக்கேன். பக்கத்துல வந்து சரோஜம்மா இருக்காங்க.
வணக்கம்.
சரோஜம்மா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சாம்பிராணி சரோஜம்மா அப்படின்னா தெரியாதவங்க இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து அந்த பிசினஸை வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அம்மாவுக்கு வந்து இப்ப அறுபத்தாறு வயசு ஆகுதுங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, பாக்குறதுக்கு மாதிரி எவ்வளவு எங்க இருக்கிறாங்க பாருங்க. அம்மாவுக்கு அறுபத்தாறு வயசு ஆகுது. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க பாருங்க, இதுதான் ப்ராடக்ட். இந்த சாம்பிராணி இருக்கு இல்லையா, கப்பு சாம்பிராணி, நம்ம கடைகள்ல வாங்கக்கூடிய அந்த சாம்பிராணிய இவங்க மூலிகையில தயாரிச்சு கொடுக்குறாங்க. நம்ம வந்து வெளியில வாங்கும் பொழுது கெமிக்கல்ஸ் எல்லாம் அதுல இருக்கும். பட் இவங்க வந்து அதுல மூலிகையில தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நூத்தி எட்டு மூலிகைகள் கலந்த ஒரு இயற்கையான ஒரு சாம்பிராணி இது. ஸோ மருத்துவ குணம் உள்ள ஒரு சாம்பிராணி இது. இதுல இயற்கையா இருக்கக்கூடிய எல்லா தாவரங்களுடைய அந்த இலைகளையும் எடுத்துட்டு வந்து தாவரங்களையும் எடுத்துட்டு வந்து தயாரிச்சு கொடுக்குறாங்க. இது இருக்குது கப்பு சாம்பிராணி, அந்த குச்சி சாம்பிராணி ரெண்டுமே அதுல இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ் பேக் தயாரிச்சு கொடுக்குறாங்க. ஃபேஸ் பேக் இருக்குது, ஹேர் டை இருக்குது. ஸோ இந்த நாலு ப்ராடக்ட்டுமே வந்து வீட்டில் வந்து அவங்க மிஷின் இருக்குது, அதில் தயாரிச்சு கொடுக்குறாங்க. இது எல்லாமே இயற்கை மூலிகை கலந்தது, வேற எதுவுமே எந்த ஒரு கெமிக்கலும் இதுல கலக்கவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டா சரோஜமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து மூலிகை பொடி. நம்ம போன வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க, மூலிகை மூலிகை பொடி இது. இதுலயும் வந்து நூத்தி எட்டு மூலிகை கலந்துருக்குது. ஸோ இந்த மாதிரி மூணு நாலு ப்ராடக்ட் வந்து வீட்டுல வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அம்மாவுடைய அந்த பிசினஸ் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா அது இருந்தது. என்னன்னா, அறுபத்தி ஆறு வயசு இப்ப அவங்களுக்கு ஆகுது. இதை வந்து ஒரு நாலஞ்சு வருஷமா இந்த பிசினஸ் எடுத்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு லேடி நம்மலாம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு மேலே நம்ம டயர்ட் ஆயிடுறோம். ஆனா அறுபது வயசுல இந்த பிசினஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கு வரைக்குமே இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி பிளஸ் வந்து இந்த கப்பு சாம்பிராணி, ஹேர் டை, ஃபேஸ் பேக் எல்லாமே வந்து இன்னைக்கு அவங்க வந்து அதை டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. டோர் ஸ்டெப்ல பண்றாங்க. ஸோ சக்சஸ்ஃபுல்லா அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு விஷயத்த கையில எடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா அம்மாவுடைய நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு நீங்க வந்து வாட்ஸ்அப்பை வந்து நீங்க ஆர்டர் பண்ணுங்க. ஆர்டர் பண்ணி நீங்க வாங்கி யூஸ் பண்ணுங்க. உங்க வீட்டுல வந்து உண்மையில ஒரு நறுமணம் இருக்கும். இப்ப டெமோ பண்ணி காமிச்சாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது. அது இயற்கை மூலிகை அப்படின்றதுனால நீங்க தாராளமா நம்பி நீங்க வாங்கலாம். ஸோ இது ப்ராடக்டோட ரேட் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். சரோஜாமாவுடைய நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்க வந்து கண்டிப்பாக கால் பண்ணி இந்த ப்ராடக்ட் வந்து நீங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் தயாரிக்கிறதுக்கான மிஷின்ஸ் இருக்குது. அதுல மிஷின் இருக்குதுங்க. இது வந்து என்ன என்ன சாம்பிராணி இது?
கம்ப்யூட்டர் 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 போடுற மிஷின்.
குச்சி கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இது வந்து அதோட மிஷின் இது. இதுதான் ரொம்ப கஷ்டமான வேலைங்க. இந்த இயற்கை மூலிகைகளை வந்து கேதர் பண்ணி இந்த ப்ராடக்டை அவங்க வெளியில கொண்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு பிசினஸ் என்பது வந்து சாதாரண விஷயமே கிடையாது, ரொம்ப கஷ்டமான வேலை. அது சிங்கிள் லேடியா இருந்துட்டு அவங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு மிஷினை வாங்கி போட்டு இந்த இந்த திங்ஸையும் அவங்க வாங்கிட்டு இதுல கம்ப்யூட்டர் சாம்பிராணி அதுல கப்பு சாம்பிராணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் முதல்ல வந்துட்டு மூலிகையெல்லாம் போயிட்டு கேதர் பண்றதே பெரிய விஷயம். அதுக்கே பல மாதங்கள் நமக்கு எடுக்கும். நூத்தி எட்டு மூலிகையை கண்டுபிடிச்சு அதை கேதர் பண்ணி அதை எடுத்துட்டு வந்து அதை வந்து காய வச்சு அரைச்சி அதற்கு பிறகுதான் இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி கப்பு சாம்பிராணி எல்லாமே பண்றாங்க. இந்த மிஷின் இந்த மிஷின் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இதுக்கு வந்து பெரிய மிஷின் இருக்குது. கம்ப்யூட்டர் சாம்பிராணி பண்ணுவதற்கான சிம்பிளான ஒரு விடயம் இது. பட் இதற்கு வந்து பெரிய மிஷின் இருக்குது. உங்கள பார்க்கக்கூடிய யாராவது நல்ல மனம் படைத்தவங்க நீங்க அம்மாவுக்கு ஸ்பான்சர் பண்ண முடியும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த மிஷின் இல்லாத பெரிய மிஷின் இருக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கு. அந்த மிஷின் வந்துட்டு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பதாயிரம் சொல்றாங்க. பண்ண முடியும் அப்படின்னா நீங்க வந்து அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நான் அம்மாவோட ஃபோன் நம்பர் போடுறேன், ஜிபே நம்பர் போடுறேன், கூகுள் பே நம்பர் நான் போடுறேன். அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை வந்து நீங்க செய்தீங்கன்னா ஒரு லேடி இந்த அளவுக்கு இந்த சமுதாயத்துல கஷ்டப்பட்டு அறுபது வயசுக்கு மேல ஒரு பிசினஸை தொடங்கி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றதே நமக்கு பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா எத்தனையோ பேர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்துட்டு சீரியல் பார்த்துக்கிட்டு பக்கத்து வீட்டு கதையெல்லாம் பேசிக்கிட்டு பொழுத போக்கிட்டு இருக்கும் பொழுது அறுபது வயசுல என்னால பண்ண முடியுங்க, இந்த பிசினஸால பண்ண முடியும்னு இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி பிசினஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் அதை எடுத்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு பூனே மாதிரியான நாடுகளுக்கு போகுது. அதே மாதிரி மாவட்டங்கள் பல மாவட்டங்கள் பல மாநிலங்களுக்கு வந்து இவங்க டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க போன் பண்ணா கொடுத்துட்றாங்க. இந்த மிஷினை யாராவது வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா தயவு செய்து இந்த மிஷின் வந்து வாங்குறதுக்கு உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்க பண்ணுங்க. ஸோ நம்மளால ஒரு குடும்பம் வந்து வாழட்டும், நல்ல விஷயத்தை இந்த சமுதாய சமுதாயத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க கண்டிப்பாக இதை ஆர்டர் பண்ணி நீங்க வந்து ஃபீட்பேக் என்னன்றதை நீங்க சொல்லுங்க. நான் வாங்கியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபேஸ் பேக் இருக்குது, ஹேர் டை இருக்குது, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப்பு சாம்பிராணி இருக்குது. இந்த நாலு ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு தேவைன்னா நீங்க ஃபோன் பண்ணுங்க, வாங்குங்க. நீங்க பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மிஷினுக்கான ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க. வேற ஏதாவது நீங்க பேசணுமா?
ரொம்ப நன்றிங்க மேடம், இவ்வளோ தூரம் என்னை சப்போர்ட் பண்ணி வந்ததுக்கு. நான் கூப்பிட்ட உடனே நீங்கள் எப்பொழுதும் முடியாதுன்னு சொல்லலை, எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் எனக்குன்னு நேரம் ஒதுக்கி வர்றதுக்கு ரொம்ப thanks madam. ரெண்டு பேருக்குமே thanks madam.
ஓகே ஓகே கண்டிப்பாக நம்ம நம்புவோம் இந்த மிஷின் வந்து யாராவது கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை நிறைய நிறைய பேர் நல்லா மனம் படைச்சவங்க இருக்கிறீங்க. உங்களுடைய பொருளாதார வசதியை பொறுத்து அம்மா சரோஜம்மாக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்க வாங்குங்க, அது பெரிய பெரிய உதவியாக அவங்களுக்கு இருக்கும். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.